இங்க தானே வந்தா, அந்த பக்கம் போய் பார்ப்போம் வாங்க.
ஏம்மா பா, பார்க்க ஸ்லிம்மாக இருக்கா, இந்த கணம் கணக்குறாளே. ஹலோ, ஆ நான் வந்துடுறேன். ஆ ஓகே.
நான் எங்க இருக்கேன்?
என்னம்மா வழக்கமாக ஒரு சினிமா படத்து ஹீரோயின் மாதிரி பேசுகிற?
எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணது யாரு?
நான் தான்.
ஆ,
பயப்படாத, கண்ணை மூடிக்கிட்டு தான் பண்ணேன்.
உங்களை நம்பலாமா?
என்னை நம்பினவங்களை கெடுக்க மாட்டேன், கெட்டவங்கள நான் நம்ப மாட்டேன்.
நல்லா தான் பேசுறீங்க.
நன்றி. சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் டியூட்டிக்கு போயிட்டு வரேன்.
ம். என் பேரு தேசிங்கு ராஜா. எனக்கு அம்மான்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச தலைவர் காமராஜர். பிடிச்ச நிறம் கருப்பு.
என்னம்மா உடம்பு பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லைங்க
நீங்கள் யார்? உங்கள் சொந்த ஊர் எது?
சார். என் சொந்த ஊரு விராலிமலை.
உங்களை ஏன் அந்த ரவுடி கும்பல் துரத்திக்கிட்டு வந்துச்சு? என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னீங்கன்னா தான் அதிலேருந்து உங்களை நான் காப்பாற்ற முடியும்.
எனக்கு சின்ன வயசுலயே எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. சொந்தன்னு சொல்லிக்க எனக்கு அத்தை மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தப்பான தொழில் பண்றதால என்ன பணத்துக்காக ஆந்திராவுல விற்க பார்த்தாங்க. அதனால நான் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டேன். மேலமாசி வீதியில தூரத்து சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்க போலான்னு வந்தேன்.
சரிம்மா, நீ இனிமேல் இங்கேயே இருந்துக்கோ.
சரிங்க சார்.
ஒரு சோப்பு கொடுங்க.
யாரடி இவ? பார்க்க தழுக்கு முழுக்குன்னு இருக்கா? எந்த விபச்சார விடுதியில இருந்து தள்ளிட்டு வந்தானோ அந்த மொட்டை போலீஸ் எத்தனை நாளை வச்சு செய்ய போறானோ?
ஆமா ஆமா, இருக்கும்டி.
நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல.
Madam, soap madam.
காவியா, என்னாச்சு?
அக்கம் பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் நம்மள தப்பா பேசுறாங்க.
யார் அவங்க?
அவங்க மேல தப்பு இல்ல.
என்ன சொன்னாங்க?
உன்னை ஒரு நாள் யூஸ் பண்ணவா இல்ல ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணவா அப்படின்னு சொல்றாங்க. நான் அனாதையா இருக்கிறது தான் தப்பு.
ஒரு அனாதை பொண்ணோ இல்லை ஒரு ஏழை பொண்ணோ இல்லை ஒரு விதவை பொண்ணோ ஒரு மாற்றுத்திறனாளியோ இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அதான் என் ஆசை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஜெய் ஜக்கம்மா.
ஏங்க, எப்படி இதெல்லாம்?
எல்லாம் அப்படி தான். எனக்கு இந்த மந்திர தந்திரம்லாம் கொஞ்சம் தெரியும்.